Hi friends, welcome to Abi little world. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கோகோனட் மில்க் புட்டிங். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு தேங்காயை உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்ச தேங்காயை இந்த மாதிரி தனியாக நோண்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்கின் பீல் பண்ணுறதுக்கு. இந்த தேங்காயோட ஸ்கின்னை வந்து பீல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீல் பண்ணிவிட்டு அப்போ தான் உங்களுக்கு வந்து கோகோனட் மில்க் வந்து ஒயிட்டாக கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைச்சி எடுத்தது வந்து இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அமுத்தி விடுங்க. அப்போ தான் கொஞ்சம் தண்ணி ஃபில்டர் ஆகும். அதுக்கப்புறமேட்டு ஸ்பூன் வச்சுட்டு நீங்கள் கையில் ஸ்குவீஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்பூன் வச்சு பண்ணிகிட்டே இருந்தால் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் மட்டும் அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையில் எடுத்து இந்த மாதிரி புளிய ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் மெதுவாக புளிங்க. ஸ்பீடாக புளிஞ்சிங்கன்னா தெரிச்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்து இந்த ஃபஸ்ட்டு கோகோனட் மில்க் கிடச்சிருச்சு. இப்போ அதே தேங்காயில் 1 டம்ளர் மறுபடியும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தான் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு நல்லா அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கையில் ஸ்குவீஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் எடுத்து மொத்தமாக ஃபஸ்ட்டு தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் ஒட்டுக்காவே எடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த தேங்காய் பாலை நல்லா எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் வந்து வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது ஒரு கப் எடுத்துகிட்டு அதில் மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 400 ml coconut milk எடுத்திருக்கேன். ஸோ அதுக்காக 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றுங்க. நல்லா கலக்கிக்கோங்க. கீழே கட்டி இருக்கவே கூடாது. நல்லா கலக்கிக்கணும். கட்டி இல்லாமல் கலக்கினா தான் நமக்கு நல்லா வரும். இல்லைன்னா நமக்கு கட்டி கட்டி அங்கங்கே நல்லா வராது. அதுக்காக தான் இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு நீங்கள் எடுத்து வச்ச கோகோனட் மில்க்கை ஊற்றிக்கோங்க. 2 கோகோனட் மில்க்கும் ஒட்டுக்காவே எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல கார்ன்ஃப்ளவர் மாவு, அந்த மாவையும் மறுபடியும் ஊற்றும் போதும் ஒரு டைம் நல்லா கலக்கிட்டு ஊற்றுங்க. இல்லைன்னா கீழே கட்டியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா கலக்கிட்டு அதையும் ஊற்றிடுங்க. இப்போ வந்து 250 கிராம் சுகர் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா போட்டுட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா கலக்கிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா ப்ரௌன் சுகர் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கலக்கிக்கணும். சுகர் மட்டும் வந்து நல்லா கரைஞ்சிடணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். கொஞ்சம் கூட சுகர் இருக்கக்கூடாது. நல்லா எல்லாமே கோகோனட் மில்கில் கரைஞ்சிடணும். கரையிற வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அந்த கலக்கி வச்ச பேனோட எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு கிளறிட்டே இருங்க அப்பப்போ, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அதுவும் இப்போ பபிள்ஸ் வரும் பாருங்கள். நல்லா கிளறிட்டே இருக்கும்போது கெட்டியாக ஆரம்பிச்சிருதா? இப்போ தான் கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே நீங்கள் கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி ஓரங்களை எடுத்து விட்டு நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்ட கிண்ட உங்களுக்கு கெட்டியாகிட்டே வரும். நம்ம இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எனக்கு 2 பவுலுக்கு வந்தது. அதான் பாருங்கள், இந்த ஒரு பவுலுக்கும் இன்னொரு பவுலுக்கும் வந்தது. இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து வெளியில் 1 ஹவர் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து 2 ஹவர்ஸ் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனோன்னு தான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 2 பவுலையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ பாருங்கள், நான் எப்படி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜெல்லி மாதிரி இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. இது மேலே நீங்கள் நட்ஸ் போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவும் ஈஸியும் தான், ரொம்பவும் டைம் சேவிங்கில் பண்ணிடலாம் நம்ம. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை. பாய்.